என் பேர் வந்து சுபாஷ். எனக்கு வயது 20 ஆகின்றது. நான் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வருகின்றேன். எனது அப்பா நான் சிறுவயதாக இருக்கும் பொழுதே இறந்து விட்டார். எனது அம்மாவும் 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது உடல்நிலை சரியில்லாமல் இறந்து விட்டார். எனது வீட்டில் நானும் என்னுடைய அண்ணனும் தான். நான் 2 வருடங்களாக கல்லூரியில் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்து வருகின்றேன். அப்பொழுது என் நண்பர்கள் எனக்கு மது பழக்கம் மற்றும் போதைப்பொருள் பழக்கத்தை செய்ய பழகிவிட்டார்கள். அவ்வப்பொழுது நானும் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டேன். விடுமுறையானால் வீட்டிற்கு வருவேன். என் அண்ணன் என் மேல் மிகவும் பாசமாக இருப்பார். ஒரு நாள் கல்லூரியில் விடுமுறை விட்டவுடன் நான் எனது வீட்டிற்கு வந்தேன். அப்பொழுது வெளியில் இருந்து கதவை தட்ட என் அண்ணனும் அண்ணியும் கதவை திறந்தார்கள். உடனே என் அண்ணன் என்னை கட்டி அணைத்து என்னிடம் நலம் விசாரித்தார். ஏன் இப்படி இளைத்து இருக்கின்றாய், ஹாஸ்டலில் ஒழுங்காக சாப்பிடுகிறாயா இல்லையா என என்னிடம் கேட்டார். நான் நன்றாகத்தான் சாப்பிடுகின்றேன் என்றேன். பிறகு என்னிடம் என் நண்பர்களை பற்றி விசாரித்துவிட்டு என்னிடம் பேசிக்கொண்டே இருந்தார். உடனே என் அண்ணி, அப்படி வெளியே நின்று பேசிக்கொண்டிருந்தால் எப்படி உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறது, உள்ளே வாங்க என்று எங்கள் இருவரையும் கூப்பிட்டார். என் அண்ணன் முகம் சற்று வாடியே இருந்தது. நான் என் அண்ணனிடம் ஏன் இப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு என்று கேட்டேன். எல்லாம் கடன் பிரச்சனை தான் தம்பி, மாதம் மாதம் உனக்கு பணம் அனுப்ப வேண்டும், வீட்டிற்கு வாடகை கொடுக்க வேண்டும், என்ன செய்வது என்று தெரியவில்லை, கடவுள்தான் வழிகாட்ட வேண்டும் என்று புலம்பினார். உடனே நான் சொன்னேன், என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, கண்டிப்பாக நான் வேலைக்கு போய் உங்கள் கடன் அனைத்தையும் அடைப்பேன் அப்படின்னு சொன்னேன். என் அண்ணனிடம் என் அண்ணி, நீங்கள் ஏன் உட்கார்ந்து இருக்கீங்க, போய் கறி வாங்கிட்டு வாங்க, அப்புறம் மதியம் சமையல் செய்ய நேரம் ஆகிடும் என்று அனுப்பி விட்டார். என் அண்ணி மேல் எனக்கு வந்து ஒரு தவறான எண்ணம் இருந்துச்சு. எனது அண்ணன் கறி வாங்க சென்ற பின் எனது அண்ணி என்னை சாப்பிட அழைத்தார். நான் சாப்பிடுவதற்காக உட்கார்ந்து இருந்தேன். எனக்கு சாப்பாடு எடுத்து வந்து மேஜையில் மீது வைத்து சாப்பிட சொன்னார். இதோ கை கழுவிட்டு வருகின்றேன் அண்ணி என்று என் பையில் இருக்கும் போதை பவுடரை எடுத்து வாயில் வைக்க எனக்கு அதிகமான போதை ஏறியது. போதை ஏறிய எனக்கு நிதானம் இல்லாமல் அந்த மேஜையில் வந்து அமர்ந்து என் அண்ணி ஊட்டி விடுவது போல நினைத்து கொண்டு சாப்பிட்டேன். பின் இரவு நேரத்தில் என் அண்ணனும் அண்ணியும் பேசிக்கொண்டிருப்பதை நான் சுவர் ஓரமாக நின்று கேட்டேன். அவர்கள், நமக்கு திருமணம் ஆகி 2 வருடம் ஆகின்றது, ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை, நாம் ஒன்று சேரவில்லை என்றால் எப்படி நமக்கு குழந்தை பிறக்கும் என்று என் அண்ணி கூற, என் அண்ணன் இவ்வளவு கடன் இருக்கின்றது, என் தம்பியை படிக்க வைத்து கொண்டு இருக்கின்றேன், இதெல்லாம் முடிந்த பிறகுதான் நாம் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். அதை கேட்டதும் என் அண்ணிக்கு மனம் வாடிப்போனது. என் அண்ணன் பெயர் வந்து சந்துரு, எனது அண்ணியின் பெயர் வந்து மாலா. மறுநாள் விடிந்ததும் என் அண்ணன் வேலைக்கு சென்று விட்டார். நானும் என் அண்ணி மட்டுமே வீட்டில் இருந்தோம். என் அண்ணி துணி துவைப்பது, பாத்திரம் கழுவுவது என வேலைகள் செய்யும் போதெல்லாம் நான் அவருக்கு உதவுவது போல அவரை தப்பான எண்ணத்துடன் பார்த்து வந்தேன். அவரும் என்னிடம் சகஜமாக சிரித்து பேசி பழகி வந்தார். நான் அவர் சிரிப்பதை பார்த்து அவரின் எண்ணத்தை அப்பொழுது தப்பாக நினைத்தேன். மறுநாள் காலை வேலைக்கு சென்ற என் அண்ணன் என்னிடம் கால் செய்து, தம்பி, நான் இன்று இரவு வேலையாக வெளியூருக்கு செல்றேன், நாளை காலை தான் வருவேன், நீ அண்ணியை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறினார்.
என் அண்ணன் கால் செய்து சொன்ன பிறகு நானும் எனது அண்ணியும் மட்டும் வீட்டில் இருப்பதை நினைத்து எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் மனதிற்குள் ஒரு கற்பனை கோட்டையை கட்டிவிட்டேன். என் அண்ணியும் அவரிடம் போனில் பேசிவிட்டு, தம்பி உங்கள் அண்ணன் காலை தான் வருவார், உங்களுக்கு வேண்டியதை சொல்லுங்க, நான் சமைத்து தரேன் என்று கூறினார். அன்று இரவு நானும் என் அண்ணியும் அமர்ந்து ஒன்றாக சாப்பிட்டோம். பிறகு என் அண்ணி அவருடைய அறையில் போய் உறங்கி விட்டார். பிறகு ஒரு மணி நேரம்தான் தூங்காமல் இருந்து என் அண்ணி உறங்கியதும் அவர் அறைக்கு சென்றேன். நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த நான் மெதுவாக போய் அவர் பக்கத்தில் அமர்ந்து அவரை தவறாக தொட ஆரம்பித்தேன். சற்று பதற்றத்துடன் எனது அண்ணி எழுந்து என்னை ஒரு அறை விட்டு செருப்பு பிந்திவிடும் என்று திட்டினார். நானும் பயந்து போய், என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி, நான் தெரியாமல் பண்ணிவிட்டேன், தயவுசெய்து அண்ணனிடம் சொல்லிவிடாதீர்கள் என்று கெஞ்சினேன். என் அண்ணி, இங்கே இருக்காதே, நீ போய்விடு, இதற்காகவா உன்னை இரவு பகலும் பாராமல் உன் அண்ணன் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார்? இந்த கையால் உனக்கு எத்தனை முறை சாப்பாடு போட்டு இருப்பேன், இப்படி செய்ய எப்படி உனக்கு மனம் வந்தது? இதை நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக இருக்கின்றது என்று கூறினார். உடனே நான் அறையிலிருந்து வெளியே வந்து விட்டேன். நான் தவறு செய்து விட்டேனே என மது பாட்டிலை எடுத்து குடித்தேன். என் அண்ணி குழந்தை போல் நினைத்த பையன் இப்படி செய்து விட்டானே, இந்த எண்ணத்துடன் தான் நம்முடன் இத்தனை நாள் பழகினானோ என மனதில் நினைத்து கொண்டு, இது என் கணவனுக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்று யோசித்து கொண்டு இருந்தாள். சிறிது நேரம் யோசித்துவிட்டு, என் கணவன் வரட்டும், அவரிடம் முதலில் இந்த விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்று முடிவை எடுத்தாள். அடுத்த நாள் காலையில் வருவதாக சொன்ன கணவன் இரவுதான் வந்தார். வந்தவுடன் ஏன் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது என்று மனைவி கேட்க, நானே அசதியில் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். உடனே கணவனை கட்டி அணைத்து, உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றாள். உடனே மனைவியை தள்ளிவிட்டு, உனக்கு வந்த உடனே இது தேவையா? எப்போதுமே அதே நினப்பில் தான் இருப்பியா? நானே அசதியில் வந்திருக்கேன், நீ வேறு இங்கிருந்து நகர்ந்து போ என்று சொல்லிவிட்டு சென்றார் சுபாஷ் உடைய அண்ணன். உடனே மாலா, நான் ஒரு விஷயத்தை சொல்ல வருகின்றேன், என்னவென்று கூட கேட்காமல் சென்று விட்டார் என்று மனதில் நினைத்து கொண்டு இருக்க, சந்துரு எப்பவும் போல வேலைக்கு சென்று அசதியுடன் தூங்கியே விட்டார். இதை கண்டதும் மாலாவிற்கு கோபமும் ஒரு பக்கம் வேதனையுமாக இருந்தது. அன்று இரவு மாலாவின் மனம் மாறி சுபாஷை போய் பார்த்து, நீ செய்ததில் எந்த தவறும் இல்லை, நீ என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், உனக்கு நான் தானே வேண்டும், என்னை எடுத்துக்கொள் என்று சுபாஷிடம் மாலா கூறினாள். சுபாஷும் பயம் போய் சந்தோஷம் வந்தது. மறுநாள் காலையில் நான் ரோட்டில் சென்று கொண்டிருக்க எனது அண்ணனும் அண்ணனுடைய நண்பனும் பேசிக் கொண்டிருந்தனர். அவற்றில் சுபாஷ் என்று என்னுடைய பெயர் வந்து அடிபட்டது. உடனே அவர் பேசிக்கொண்டிருக்கும் இடத்திற்கு பக்கத்தில் ஒரு ஆட்டோவில் ஓரமாக நான் நின்று அதை கேட்க, என் அண்ணனிடம் அவர் உன்னுடைய தம்பி போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவன், அதுவும் இல்லாமல் பெண் விஷயத்திலும் அவர் கொஞ்சம் மோசம் என்று என் அண்ணனிடம் கூற, நீ பொய் சொல்லாதே, என் தம்பி குழந்தை மாதிரி என்று கூறினான். உடனே என் அண்ணனின் நண்பன், நீ உன் தம்பியை உன் மனைவியுடன் வீட்டில் தனியாக விட்டுவிட்டு சென்று பார், வெளியூர் சென்று பார் என்றார். என் மனைவி மிகவும் தங்கமானவள், அவளையும் குறை கூறாதே என்று கூறினான்.
என் மனைவி நிறைய பேசுவாள். ஆனால் என்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுத்ததே கிடையாது. என்மேல் அவ்வளவு காதல் வைத்திருக்கின்றாள். நீ யாரையும் பற்றி தவறாக கூறாதே என்று அவன் மேல் கோபப்பட்டான். ஆட்டோவின் பக்கத்தில் ஒளிந்து இருந்த சுபாஷ் இதை கேட்டு உடைந்தே போனான். உடனே வீட்டிற்கு வந்து அண்ணியை தனியாக கூப்பிட்டு, நான் உங்களிடம் அப்படி பழகியது மிகவும் தவறு. அண்ணன் தன் நண்பனுடன் பேசியதை நான் கேட்டேன். நம் இருவரையும் அவர் ஆழமாக நம்புகின்றார். நாம் அவருக்கு செய்வது மிகவும் துரோகம். நான் இதுவரை எவ்வளவு தவறு செய்திருக்கின்றேன். ஆனால் எதையுமே நான் குற்றமாக பார்த்தது கிடையாது. ஆனால் அண்ணன் வாயில் இருந்து என்னை நம்புவதாக கூறும் பொழுது எனக்கு உயிரே போனது போல இருந்தது. இந்த உலகத்தில் நிறைய பாவங்களை செய்தது நான் தான் என்று தோன்றியது. நாம் அவருக்கு துரோகம் செய்துவிட்டு நல்லாவே இருக்க முடியாது அண்ணி. நான் படித்து குடும்பத்தை காப்பாற்றுவேன் என்று எனக்காக கடன் வாங்கி படிக்க வைத்தார். தயவு செய்து நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். நீங்களும் ஒழுங்காக இருங்க அண்ணி என்று கூறினார். மறுநாள் விடிந்தது. அண்ணன், நான் கல்லூரிக்கு கிளம்புறேன் என்று கூறினான். உடனே சந்துரு, என்னடா உனக்கு அதற்குள்ள விடுமுறை முடிந்து விட்டதா என்று கூற, சரி பார்த்து போயிட்டு வா என்றார். சரி அண்ணா, உன்னை ஒரு முறை கட்டிப்பிடித்துக் கொள்கின்றேன் என்று சந்துருவை சுபாஷ் வந்து கட்டிப்பிடித்து அண்ணியை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு சென்றான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.